இளைஞரணி மாநில துணை செயலாளர் பி.எஸ்.சீனிவாசன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இனிப்பு வழங்கி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி வட்டத்திற்குட்பட்ட பாத்தகோட்டா பி.எஸ்.சீனிவாசன் இளைஞர் அணி மாநில துணை செயலாளர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இனிப்பு ஊட்டி பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்தார். மற்றும் சூளகிரி வே.சூர்யா கிருஷ்ணமூர்த்தி தலைமை கழக பேச்சாளர் அவர்கள் மற்றும் தா.சுமன் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் மற்றும் ஆ.கலைச்செழியன் ஓசூர் மாநகர இளைஞரணி அமைப்பாளர்கள் மற்றும் பாத்துக்கோட்டா பி.எஸ்.சீனிவாசன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி பூமாலை அணிவித்து கேக்கு வெட்டி இனிப்புகள் வழங்கி பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் சூளகிரி பகுதி இளைஞர்கள் என பலர் இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. செய்தியாளர் கே.சி. சந்திரசேகர்.